சகோதர சகோதரி தமிழர்களே, வணக்கம். மும்முனை தாக்குதல்கள், தமிழர்கள் தப்பிப்பார்களா? மதமாற்றங்கள் செய்யும் அந்நிய மத அமைப்புகள், நிலங்களை அபகரிக்கும் அந்நிய மத அமைப்புகள், கோயில்களை ஒழிக்கும் தமிழர் விரோத கட்சிகள். அந்நிய மத அமைப்புகள் மதமாற்றங்கள் வழிகளில் தமிழர்களையும் அவர்கள் நிலங்களையும் கிறிஸ்துவ மயமாக்குகின்றன. அந்நிய மத அமைப்புகள் வக்பு வாரியம் வழிகளில் தமிழர்களின் கோயில்களை, வீடுகளை, நிலங்களை அபகரித்து தமிழர்களை விரட்டுகின்றன. மற்ற மாநில மொழி மற்றும் தமிழர் விரோத கட்சிகள் தமிழர்களின் கோயில்களை இடிக்கிறார்கள், கோயில் நகைகளை உருக்குகிறார்கள், சனாதன ஒழிப்பு என்கிறார்கள், கோயில் நுழைவு கட்டணத்தை உயர்த்துகிறார்கள். இந்து மதத்தை ஒழிக்க தமிழர்கள் மும்முனை தாக்குதலில் இருந்து தப்பிப்பார்களா? தப்பிக்க ஒரே வழி, தமிழர்கள் அனைவரும் பிஜேபி கூட்டணிக்கு வாக்களித்து பிஜேபி தமிழர் திரு அண்ணாமலை அவர்களை முதல்வராக்கி, பாமக தமிழர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை துணை முதல்வராக்கி தமிழர்களின் கூட்டணி ஆட்சி அமைத்தால். சகோதர சகோதரி தமிழர்களே, சிந்திப்பீர், விழித்தெழுங்கள், செயல்படுங்கள். நன்றி, வணக்கம்.